Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். சீமான் செஞ்சி பொதுக்கூட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தொண்டர்களை தாக்கினார். அதே போன்று விஜயை அதைவிட வேகமாக தாக்கினார். சொற்களால் தாக்கினார், கருத்துக்களால் தாக்கினார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், சீமானை பொறுத்தவரை விஜய் வருவதற்கு முன்பு, விஜய் வருவதற்கு பின்பு, விஜய் வந்த பிறகு சீமானுடைய இந்த ஏமாற்று அரசியல் வலிவு இழந்து போனது, வலிமையே இல்லாமல் போனது. விஜய் ஒரு சினிமாக்காரர், அவர் இந்நாள் சினிமாக்காரர், சைமன் முன்னாள் சினிமாக்காரர். இதுதான் இரண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகள். சீமானை பொறுத்தவரை தமிழ் தேசியத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிற, ஈழ போராட்டத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிற ஒரு பிழைப்புவாதி. அதே போன்று விஜய் திராவிடத்தை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு தமிழ் தேசியத்தை தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொள்ளுகிற ஒரு பிழைப்புவாதி. இரண்டு பேருமே பிழைப்புவாதிகள் தான். சீமான் கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இந்த தமிழ் தேசியத்தை ஒன்றாக குவித்து, தமிழ் தேசியத்தை கூர்தீட்டி எந்த போராட்டத்தை முன்னெடுத்து எதை சாதித்து காட்டியிருக்கிறார் என்று பார்த்தால் பதில் பூஜ்ஜியம்தான். எந்த தமிழ் தேசிய சிந்தனைகளையும் வடவர் வடவர் அத்தனை வடவர்களும் தமிழ்நாட்டில் குவிந்து விட்டார்கள். திராவிட இயக்கங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. தமிழ் தேசியத்துக்கு தான் கவலை. ஒரு ஒரு கோடி தமிழர்கள் மதுக்கடையிலே படுத்து கிடக்கிறார்கள். ஒரு கோடி தமிழர்கள் வீடுகளிலும் நீங்க பீகாரி பூந்து விட்டான், வடக்கன் பூந்து விட்டான். இப்படி தமிழ் சமூகம் கண்டு கட்டிய தூரை தூரம் வரை எந்த விதமான ஒளியும் தெரியவில்லை. ஒரு இனம் எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய, உலகம் முழுக்க பத்து கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு வலிமையான இனம் ஈழத்தில் ஐம்பதாயிரம் இளைஞர்கள், இந்திய இளைஞர்கள் ஐந்து கோடிக்கு சமமான ஐம்பதாயிரம் இளைஞர்கள் கடந்த நாற்பது வருடங்களில தங்களுடைய தேக்கு மர தேகத்தை தீக்கிரையாக்கி வெடித்து சின்னாபின்னமாக்கி மனித வெடிகுண்டாக மாறி இருக்கிறார்கள்.
அது சீமானுடைய அரசியலுக்கு அறுவடைக்கு பயன்படுத்தி இருக்கிறது. அதை தாண்டி எந்த ஈழத்துக்கு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. துரும்பை கூட கிள்ளி போடாத இந்த சீமான் இப்பொழுது விஜயினுடைய வரவு தன்னுடைய அரசியல் வியாபாரம் பொய்த்து போய்விட்டது. தன்னுடைய அரசியல் வியாபாரம் கருகி போய்விடும், காய்ந்து போய்விடும். இதற்காக உணர்ச்சி வசப்படுகிறார். இதை தாண்டி வேறு என்ன இருக்கிறது? சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி என்று சொல்லி குண்ட சட்டத்தை அடைக்கப்பட்ட சாட்டை சாட்டையும் சைமனும் கருணாநிதி மகனிடம் அடைந்தானே சரணாகதி. சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி, குண்டர் சட்டத்தில் இருந்த சாட்டையும் சைமனும் அடைந்தானே சரணாகதி. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இருக்கிறது. விஜயலட்சுமி தரப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு போவதற்கு வறுமை, அவளுக்கு தேவை ஐம்பதாயிரம் கொடுத்தால் வீட்டுக்கு ப சென்னையிலிருந்து பெங்களூருக்கு பஸ் ஏறி விடுவார். திமுக சைமனை எதிர்ப்பதற்கு விஜயலட்சுமி விட்சுமிக்கு பல கோடி கொடுக்க தயாராக இருக்கிறது. ஆனால் அந்த விஜயலட்சுமி வழக்கில் சைமன் சரண்டானார் திமுகவிடம். எப்படி வினோதங்கள் பாருங்கள். ஜெயலலிதாவை சந்தித்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெ ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பன்னெண்டுல பதிமூன்றில் சர்வமும் ஒடுக்கி கையை காலெல்லாம் கட்டி நுனி சீட்டில் உட்கார்ந்திருந்த அந்த சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதே கோலத்தில் ஸ்டாலின் முன்னாடி இருப்பதை வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறது. துணைக்கு சாட்டையும் அழைத்து கொண்டு போய் இனிமேல் அவர் சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி பாட்டை பாடவே மாட்டார். ஜி ஸ்கொயர் பாலாவிடம் சொல்லி மாப்பிள்ளை ரெண்டு கோடி கொடுத்து விட்டார். இணையதளம் துவக்கி நீங்கள் இன்னோவா காரில் போவதற்கு, குடும்பத்தோடு மலேசியா, சிங்கப்பூர் இன்பச் சுற்றுலா போவதற்கு இரண்டு கோடி வந்து விட்டது, போதும். எனக்கு ஆயிரம் கோடி வந்து விட்டது, அது போதும். இப்படி சீமான் திமுகவிடம் சரணாகதி அடைந்து விட்டார். சண்டாளன் சீமான், சதிகாரன் சீமான், தமிழ் தேசியத்தை விற்று பிழைப்பவன் சீமான் அடைந்தானே சரணாகதி. திமுகவிடம் மண்டியிட்டு அடைந்தானே சரணாகதி. சண்டாளன் சீமா அடைந்தானே சரணாகதி. இதுவரை அதிமுகவிடம் அடிமையாய் கிடந்த சீமான் வேலுமணியிடம் தேர்தலுக்கு தேர்தல் பல கோடிகளை வாங்கி கொண்டிருந்த சீமான், பல கோடிகளை வாங்கி கொடுத்த கல்யாண சுந்தரம் அங்கே செட்டில் ஆயிட்டார். திமுகவில் பணம் வாங்குகிற சூழ்நிலை வந்த பிறகு அதிமுக சீமானை கலட்டி விட்டு விட்டது. கல்யாண சுந்தரம் வேலுமணி இரண்டு பேரும் சீமான் இனி நமக்கு சரிப்பட்டு வரமாட்டார், அதற்கு இவர் சரிப்பட்டு வரமாட்டார். இப்படி க அதிமுக கலட்டி விட்ட பிறகு கமலஹாசனை போல மறை கமலஹாசன் நேரடியாக, சீமான் மறைமுகமாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் அந்த வழக்கு நிலுவையிலே வைத்திருக்கிறது. தலைக்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் அந்த வழக்கு சீமானை சிறையிலே தள்ளுவதற்கு காத்திருக்கிறது. பாலியல் வழக்கில சீமான் சிறைக்கு போக போறார். கண்டிப்பாக காலம் மாறும், காட்சிகள் மாறும். சீமான் உச்ச நீதிமன்றத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. காரணம், இந்த பாலியல் வழக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. இது ஜெயலலிதாவுக்கு துருப்பு சீட்டு, ஸ்டாலினுக்கு துருப்பு சீட்டு. ஆனால் இது விஜயலட்சுமிக்கு துருப்பு சீட்டாக அமையவில்லை. விஜயலட்சுமியை பொறுத்தவரை ஐம்பதாயிரம் வங்கி கணக்கிலே போட்டால் அந்த அப்பாவி அபலை அவர் பெங்களூருக்கு போய் சேர்ந்து விடுவார். அடுத்த வாரம் மீண்டும் மீண்டும் பல லட்சங்களை கோடிகளை உங்களுக்கு தருகிறோம் என்று பல ஆண்டு காலமாக ஏமாற்றப்பட்டிருக்கிறார். ஒரு முறை இருமுறை அல்ல, பல ஆண்டு காலமாக கருக்கலைப்பு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சீமான் இப்பொழுது எத்தனை நாட்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலை வைத்து ஏமாற்றி கொண்டிருப்பார்? ஈழத்தமிழன் விழிப்படைந்ததைப் போல இங்கிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தமிழன் விழிப்பு அடைவானா? அடைய அடைய வைக்கிற அரசியல் இங்கு இல்லை. அரசியல் எல்லாம் துதிபாடி அரசியலாக மாறி போய்விட்டது. அதனுடைய விளைவு சீமானை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஏழு சதவீத வாக்குகளை வைத்து கொண்டிருக்கிறேன் என்று மிரட்டியை மீன்பிடித்து கொண்டிருக்கிறார். இந்த மிரட்டி மீன்பிடிக்கிற அரசியல் சீமானால் தொடர்ந்து செய்ய முடியாமல் விஜயுடைய வளர்ச்சி மாறுகிறது. விஜயுடைய வளர்ச்சி மாறுகிற பொழுது சீமான் கூக்குரலிடுகிறார், ஒப்பாரி வைக்கிறார், ராக்கோழியை போல கூவிக்கொண்டிருக்கிறார். இந்த ராக்கோழி விஜயனுடைய வருகை முற்று முழுதாக சீமானை கட அதிமுக தூக்கி எறிந்து விட்டது. விஜயனுடைய வருகையை அதிமுக தொண்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறான். இதுதான் சீமானுடைய தோல்வி, விஜயனுடைய வளர்ச்சி. இரண்டு பேருமே சினிமாக்காரர்கள் தான். இரண்டு பேருமே கோடம்பாக்கத்து கொஞ்சம் கட்டிலம் குமரிகளோடு கொஞ்சி குழாவி திரைப்படம் எடுத்து அது ரசிகனை பாலின உணர்வை தூண்டி அறுவடை செய்கிற அரசியல். இதில் அறிவு சார்ந்த அரசியல் இல்லை. இது தமிழ் தேசியம் பற்றி எந்த குறிப்புகளும் இல்லை. தமிழனை மீட்டெடுப்பதற்கான எந்த திட்டங்களும் இல்லை. தமிழினம் நீங்க இந்த திராவிட இயக்கத்தால் கடைக்கோடி அரசியலுக்கு வந்து விட்டது. ஒரு கோடி பேர் டாஸ்மார்க்குக்கு போறான், மீதி ஒரு கோடி பேர் திரைப்படத்தில் முங்கி கிடக்கிறான். இந்த இரண்டு கோடி பேர் தமிழ்நாட்டினுடைய அடையாளங்களை இழந்து கொண்டிருக்கிறான். ஆக தமிழன் என்பவன் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த வாசகம் விஜயாலும் சீமானாலும் தமிழர் என்று சொல்லடா, தலை குனிந்து கொள்ளடா. தமிழ் இன அடையாளம் நீங்க அழித்தொழிக்கப்படுகிறது, திட்டமிட்டு அழித்தொழிக்கப்படுகிறது. பார்ப்பனிய பனியா கும்பலால் தமிழனுடைய அடையாளம் சிதைக்கப்படுகிறது. அதற்கு கூக்குரல் எடுக்கக்கூடிய எந்த திராவிட இயக்கங்களும் இல்லை, தமிழ் தேசியமும் இல்லை. முன்னாள் சினிமாக்காரன், இந்நாள் சினிமாக்காரன், இரண்டு சினிமாக்காரர்களும் தமிழ் தேசியத்தை அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழனுக்கு அரசியல் தமிழனை விட்டு வெளியேறிவிட்டான். விஜய் படம் வருவதைப் போல மக்கள் திரைப்பட கொட்டைக்கு சென்று திரைப்படம் பார்த்து விட்டு வருவதைப் போல விஜய் அண்ணா வந்து விட்டார், அவருக்கு ஓட்டு போட போகிறோம் என்று இந்த இளைஞர்கள், யுவதிகள், கல்லூரி மாணவிகள், கல்லூரி இளைஞர்கள் அத்தனை பேரும் குதித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. திரைப்பட கொட்டைகளுக்கு சென்று திரைப்படம் பார்ப்பதற்கு தியேட்டர்காரன் கொடுக்கிற அந்த அனுமதி சீட்டை போல வாக்குச்சீட்டும் அமைந்து விட்டதுதான் வேதனை. இந்த திராவிட இயக்கம் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. விஜய் இல்லாமல் வெற்றி பெற முடியாது, விஜய் எப்படி நம்முடைய அரசியல் வாழ்க்கை முடித்து வைத்து விடுவார் என்று திமுக அஞ்சுகிறது. அண்ணா திமுக வரவுக்காக காத்திருக்கிறது.
விஜய் வந்தால் மட்டும்தான் எடப்பாடியால் கரையேற முடியும் என்ற நிலை. விஜய் வராமல் பார்த்து கொண்டால்தான் திமுக கரையேற முடியும் என்ற நிலை. இதற்கு நடுவில் சீமான் சைமனுடைய நிலை திரிசங்கு சொர்க்கம், மேலும் சேராமல் கீழும் விழாமல் நடுவிலே அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல். இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீமானுடைய வாக்கு வங்கி சரிந்து போனால் சீமானும் சரிந்து போவார். சீமானும் மக்களால் மறக்கடிக்கப்படுவார். எப்போது சீமான் மறக்கடிக்கப்படுவார் என்று தமிழ் தேசியவாதிகள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்பது தமிழனுக்கான போராட்ட களம், தமிழனுக்கான யுத்த களம், தமிழரை மீட்டெடுக்கக்கூடிய வரலாற்று களம். அந்த வரலாற்று களத்துக்கு சீமானும் ஜோசப்பும், சைமனும் ஜோசப்பும், விஜய் ஜோசப்பும் சைமன் சீமானும் வரலாற்றில் இருட்டடிப்பு செய்யப்படுவார்கள். இது காலத்தில் நடக்கும். பல தமிழக தலைவர்கள் வரலாற்றிலே கண்டுபிடிக்கப்பட முடியாமல் காணாமல் போய்விட்டார்கள். அதே போன்ற நிலைமை இந்த சீமானுக்கு வந்துவிட்டது. விஜய்க்கு வரப்போகிறது. திராவிட இயக்கம் முற்று பெறப்போகிறது. அடுத்து யார் வரப்போகிறார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த இனத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தலைமை கண்டிப்பாக வரலாற்றிற்கு தேவை. அது யார்? தந்தை பெரியார் வந்தார், காணாது கண்ட மாமணியைப் போல. அதே போன்று ஒரு பெரியார் இந்த தமிழகத்திற்கு தமிழனுடைய தமிழனுடைய அரசியலை மீட்டெடுப்பதற்கு தமிழர்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. ஈழத்திலே தேசிய தலைவன் தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தும், குடும்பம், குட்டி அத்தனையும் தியாகம் செய்தார். அதே போன்று ஒரு வரலாற்று நாயகர்களை தமிழர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாக தமிழினம் மீட்டெடுக்கப்படும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.